மாலைதீவு நாட்டிற்கு சொந்தமான Maldivian Airlines புதிதாக வாங்கிய A330 விமானம் நேற்றைய தினம் மாலைதீவிற்கு வந்து சேர்ந்தது. புத்தம் புதிய தொழில்நுட்பம் மற்றும் 324 இருக்கைகளுடன் வடிவமைக்கப்பட்டுள்ள குறித்த விமானத்தினால் மாலைதீவின் Airlines மிகுந்த செல்வாக்கை பெற்றுள்ளது. இந்த விமானம் மாலைதீவில் தரையிறங்கும் பொழுது அதனை ஜனாதிபதியே சென்று வரவேற்றதில் இருந்து இதன் முக்கியத்துவத்தை நீங்கள் புரிந்து கொள்ளலாம். இந்த புத்தம் புதிய விமானம் மாலைதீவில் இருந்து சீனாவின் முக்கிய மூன்று நகரங்களான பீஜிங், சங்காய், செங்குடு நகரங்களுக்கான சேவையில் ஈடுபடும் என தெரிவித்துள்ளனர். ஏர்பஸ்ஸின் 330 வகை விமானங்கள் பயணிகளுடன் சேர்த்து சுமார் 10 டன் பொருட்களையும் ஏற்றவல்லது என்பதால் சீனாவிற்கும் மாலைதீவிற்குமான வர்த்தகமும் பல மடங்கு அதிகரிக்கும் என Maldivians Chief Commercial Officer Ismail Amra Umar அவர்கள் தெரிவித்துள்ளார். இதுபோல விமானங்கள் மற்றும் விமானம் சார்ந்த தகவல்களை பார்வையிட எமது யூடியூப் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.